ஞம் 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 ஞம். என்ன டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கே. ஞம் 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 ஞம். நல்லா அருமையாக இருக்குது. சிக்கன் 65 நல்லா இருக்குப்பா. நம்ம தான் செஞ்சவன் நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. பரவாயில்ல, இந்த மாமியார் கிளவி வர்றதுக்குள்ள மலை மலைன்னு அள்ளி உள்ளே தள்ளிடுவோம். வந்தான்னா உயிரே விட்டுருவா நம்ம திங்கிறத பார்த்து.
லட்சு லட்சு லட்சு.
அந்த வந்துட்டாடி சின்ன பொண்ணு. நம்ம ஒன்று உட்காந்து தின்னுற முடியாது. வந்துட்டா சின்ன பொண்ணு. சரி சரி சின்ன பொண்ணு வா சின்ன பொண்ணு, நான் இங்கே தான் இருக்கேன். சின்ன பொண்ணு, என் மாமியார் கிளவி வர்றதுக்குள்ளே இரு, உனக்கு ஒரு பிளேட்டு தின்னுட்டு கொண்டுட்டு வரேன். தின்னுட்டு ஓடியா போயிரு.
லட்சு சொல்லிட்டே
இருக்காம சீக்கிரம் ஓடி போய் கொண்டுட்டு வா லட்சு, நான் தின்னுட்டு ஓடிடுறேன். என் மாமியார் கிழவி வேற அங்கே தேடிட்டு கிடப்பா, நான் சொல்ல இல்லாமல் வந்துட்டேன். சீக்கிரம் வா.
சரிதான் பறக்காதடி, இருடி வர்றேன்.
சொல்லிட்டே இருக்கா தவிர போறாளா பத்தியா? வாயிலேருந்து முதல்ல கையை எடுக்கிறாளா பத்தியா? ஞம் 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 ஞம்.
இந்தா சின்ன பொண்ணு, சீக்கிரம் தின்னு சின்ன பொண்ணு, அள்ளிக்கிட்டு முழுங்கு சின்ன பொண்ணு.
அடடடடா, என்ன வாசனை லட்சு, நீ எப்படி லட்சு செஞ்ச அப்படி? போ, அட்டகாசமா இருக்கு. வச்சு இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட்டு ஓடிட வேண்டியதான். ஞம் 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 ஞம்.
ஞம், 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 ஞம். அடி பாவி பொம்பளைல, என்னடி பண்றீங்க இங்க? ஐயோ ஐயோ, வந்துட்டாளே மாமியார் கிழவி, இன்னையோட கொன்னுட்டா. எல்லாத்தையும் போட்டு முழுங்கிருவோம். அப்பா தன்னால இங்க ஒரு மனுஷன் வந்து நிக்கிறா. வந்தது கூட பார்க்காம வச்சு முழுங்கிக்கிட்டு இருக்கிறியா? வீட்டுல ஆள் இல்லாத நேரம் பார்த்து என்னடி பண்ணிட்டு இருக்கியா ரெண்டு பேரும்? நான் போனதுக்கு அப்புறம் நீங்க சமைச்சு வச்சு முழுங்கிக்கிட்டு இருக்கீங்களா? எப்படியோ ஒரு வழியை தின்னாச்சு. சின்ன பொண்ணு சீக்கிரம் எடுத்து போட்டு முழுங்கு. அவ பார்த்துட்டா உன்னை கொல்லாம இன்னைக்கு விட மாட்டா. எத்த எத்த என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, என்னத்த சொன்னீங்க? அதுவா இன்னொன்னு சொன்னேன். அடி பாவி மனுஷி, எவ்வளவு நேரமா கத்திக்கிட்டு இருக்கேன், என்ன சொன்னேன்? நான் திட்ட திட்ட போட்டு முழுங்கிவிட்டு என்ன சொன்னேன் என்ன சொன்னேன்? அதுவா என்ன சொன்னேன் என்ன சொன்னேன்? நான் திட்ட திட்ட போட்டு முழுங்கிக்கிட்டு இருந்துட்டு என்னத்த சொன்னீங்க? வாங்கி முகரையில குத்திப்படுவேன். ஏட்டி, நான் ஏதாச்சும் செஞ்சு கேட்டா செஞ்சு குடிக்கிறியாடி? அப்பதான் முகரையும் மூஞ்சையும் நீட்டுவேன், அதை இதையும் உடைப்ப. இப்ப நான் போனதுக்கு அப்புறம் செஞ்சு வச்சு நல்லா முழுங்கு முழுங்குன்னு முழுங்கிக்கிட்டு இருக்கேன். எத்த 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 அப்படியெல்லாம் சொல்லாதீங்க எத்த. இல்லத்த செஞ்சுக்கிட்டேன், பசிச்சிச்சா ரொம்ப, அதான் எடுத்து சாப்பிடலான்ட்டு சாப்பிட்டுட்டேன் தே.
அத்தை, உங்களுக்கு ஒரு பிளேட் எடுத்துட்டு வரவா? பிளேட் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், நீங்களே வச்சு கொட்டிக்கோங்க, நான் போறேன்.
எக்கா லட்சுமி, உன் மாமியார் ரொம்ப தான் பிகப் பண்ணிட்டு போகுது. நீ வாக்கா, நம்ம வச்சு வெளுத்து கட்டுவோம்.
மாமியார் கிழவி போனா போடி, உனக்கு சட்டியை காலி பண்ணி வெறும் சட்டி தான் வச்சிருக்கேன், வாடி. குந்தாணி கிழவி ரொம்ப தான் பிகு பண்ணுகிறா சின்ன பொண்ணு. அவளுக்கு முதல்ல சோத்துல பால் டால ஊத்தி வைக்கணும்.
ஆமா லட்சுக்கா, என் மாமியார் ரொம்ப ஓவரா பண்றா. ரெண்டு பேருக்கும் முதல்ல பால் டைல் ரெடி பண்ணணும் லட்சுமி அக்கா.